தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார், துபாய் அபுதாபியிலிருந்து. நேற்று பார்த்தீங்கன்னா திமுக மேடைகளில் திமுக அமைச்சர்கள், திமுகவுடைய பேச்சாளர்கள் எல்லா பேருமே சொல்கிறாங்க, திமுக கட்சி எழுபத்தஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் கட்சியை பெரிய பெரிய அங்கீகாரத்தை பெற்றிருக்கு, தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுத்துருக்கு, எதிர்கட்சியாக இருந்திருக்கு, சாதாரண விஷயம் அல்ல திமுக கட்சி அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சாதாரண கட்சி இல்லைங்க, பெரிய கட்சி தாங்க, அதில் மாற்றுக்கிறதே இல்லைங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்திருக்கார். இப்போ ஐயா மு க ஸ்டாலின் வேறு இருக்கார், ஆறாவது முறை. இதுவரைக்கும் இந்த திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியும் ஒரு சில விஷயங்களை தமிழ்நாட்டுக்கு பெற்று கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு அறுபதுக்கு மேலே இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தாங்க. ஐயா கலைஞர் அவர்கள் குடும்பத்தில் இருக்க பெண்களுக்கெல்லாம் வந்து சம உறுதியை சம உரிமை சொத்தில் எடுத்து கொடுத்தாரு. அதாவது சட்டப்பூர்வமான ஒரு நடவடிக்கையை அவர் கொண்டு வந்தார், மாற்று கருத்தே இல்லை. அதே போல் நான் என்ன சொல்கிறேன்டா, திமுக அரசு ஐயா கலைஞராக இருக்கட்டும், இப்போ இருக்கிற ஐயா மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், இப்போ கலைஞரும் மு க ஸ்டாலின் அவர்களும் எம்எல்ஏவாகி அமைச்சராகி அப்புறம் முதலமைச்சராகி எவ்வளவு இடைப்பாடுகள் இருந்துச்சு, எவ்வளவு இடையூறுகள் இருந்துச்சு. அவங்க வந்து இப்போ மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் துணை முதலமைச்சராக வர்றதுக்கு எத்தனை காலங்கள் அவர் அரசியலில் பயணித்தார், எவ்வளவு போராட்டங்கள் அவர் பண்ணியிருப்பார். அப்படி வந்தவர் துணை முதலமைச்சரானு இப்போ முதலமைச்சராக இருக்கார். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னங்க, நேற்று வரைக்கும் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருந்தார் ஒரு மூணு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. ஆ தயாரிப்பு பண்ணுறது, அப்புறம் சினிமாவில் நடிக்கிறது, அதுக்கப்புறம் இப்போ எம்எல்ஏ ஆனார். எம்எல்ஏ ஆகி இப்போ ஒரு மூன்றரை வருஷத்துக்குள்ள எம்எல்ஏ, விளையாட்டுத்துறை அமைச்சர், இப்போ துணை முதலமைச்சர். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாருக்குமே ஒரு பதவி கொடுக்கவே இல்லை. ஏன் திமுக கட்சியில் இவர்களுக்கு மூத்தவர்கள் எத்தனை அமைச்சர்கள், திமுக கட்சியாக உழைச்சவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, அவருக்கு ஒரு பதவி மு துணை முதல்வர் கொடுங்க. அடுத்த முறை வரும்போது உங்கள் முக உதயநிதி ஸ்டாலின் கொடுங்க. ஏன் மாட் மாற்றியே யோசிக்க மாட்டீங்க? திமுக கட்சியில் யாருமே எதிர்ப்பே இல்லை, அதனால் அவருக்கு வந்து ஆதரவு இருக்குது, அதனால் அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறீங்க. யார் எதிர்ப்பா? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன தேவை எல்லாம் நாங்கள் பண்ணிடுறோம், நீங்கள் வந்து எதிர்ப்பு தெரியக்கூடாது அப்படின்னு பேசி தானே நீங்கள் பதவியை கொடுக்குறீங்க. பேசாமல் பதவியை கொடுக்குறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். கிடையாது. இப்போ சமூக நீதி சொல்கிறாரு ஐயா கலைஞர் அவர்கள், பெண்களுக்கெல்லாம் சம உரிமை வாங்கி கொடுத்துன்னு சொல்கிறாங்கல்ல. இப்போ ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் யார் வரணும்? பெண்கள் யார் இருக்கா? அக்கா கனிமொழி அக்கா இருக்காங்கல்ல, அவங்கள துணை முதலமைச்சர் ஆக்கிருக்காங்கல்ல.
ஏன் ஆக்கலை? எங்க அடுத்தவங்க குடும்பத்துக்கெல்லாம் இப்போ சொத்துல பங்கு கொடுத்து கொடுக்குறவரு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கலாமே, ஏன் செய்யலை? ஏன் மகனுக்கு மட்டும் கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. வைப்பாங்கல்ல. இப்போ திமுக அரசு வந்து உழவர் சந்தையில் கொண்டு வந்துச்சு. இன்னும் என்னென்ன வேலைகளை சென்னையில் வந்து முக்கால்வாசி பாலங்கள் பிரிட்ஜுகள்லாம் போட்டாங்க. நம்ம வந்து செய்யலைன்னு சொல்லவே கிடையாது, செஞ்சாங்க. இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் பதினாறு கோடி ரூபா செலவு பண்ணி அமைச்சர் ஏவா வேலு தான் போய் திறந்து வச்சுருக்காரு. திறந்து வச்சு இப்போ ஒரு நாலு மாதம் கூட ஆகலைங்க, அந்த பாலம் ஆற்றோடு அரிச்சிட்டு போயிடுச்சு. எப்படி போச்சு? இதை யாராச்சும் ஒரு திமுக அமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர், இல்லை தமிழ்நாடுடைய துணை முதலமைச்சர் ஏதாச்சும் இந்த மாதிரி தவறு நடந்துருச்சு, அந்த கான்ட்ராக்ட்காரர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுப்போம், மறுபடியும் அந்த இடத்துல பாலத்தை தரமான பாலத்தை உருவாக்கி தருவோம், யாராச்சும் ஒருத்தர் பேசியிருக்காங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை சுட்டி காட்டினாருன்னா, ஆமாம் நீங்கள் வேலை பார்த்தது எங்களுக்கு தெரியாதா, நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பாலமெல்லாம் இடிஞ்சு விழுந்து எங்களுக்குன்னு தெரியாதா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அவரை ஒரு குறை சொல்லி அவரை மடக்கிறது. அப்புறம் யார் பேச்சதான் கேட்பீங்க? ஆதவ் அர்ஜுனும் விஜய் அவர்களும் வேங்கவயலில் பிரச்சனையை பேசுகிறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள், தலித் தலைவர்கள், அவங்க அந்த ஊராட்சி மன்ற தலைவராக பதவி வகிக்க முடியல, ஒரு ஒரு சேரை போட்டு உட்கார விட மாட்றாங்க. நீங்கள் எழுபத்தஞ்சு ஆண்டு காலம் இந்த திமுக கட்சி தமிழ்நாட்டில் நாங்கள் தான் பெரிய கட்சின்னு சொல்கிறீங்களே, சமூக நீதியை பெற்றுக் கொடுத்துருக்கீங்களா? ஒரு தலித்தை சேர்ந்தவர்கள் பஞ்சாயத்து போர்டு ஊராட்சி மன்ற தலைவர் ஆகிட்டாங்க. அவங்க அந்த பதவியை வாங்கி எதுவுமே செய்ய முடியலையே. அந்த ஊருக்குள்ள அவங்களால தலைவர் பெ பெருமையை பேசிக்கிற முடியலையே, எந்த ஒரு நலத்திட்டங்களும் செய்ய விட மாட்டாங்களே, சண்டை போடுறாங்களே, அடிக்கிறாங்களே, இன்னமும் அந்த நிலைமை தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நீங்கள் தடுத்து நிப்பாட்டியிருக்கணும்ல. சமூக நீதி பேசுகிற நீங்கள், ஆ அதை தானே சொல்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாரு அவர், ஒரு முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் அரசியலில் இருக்கார். இந்த மாதிரி அரசியலில் அனுபவம் உள்ளவர்களை ஏன் துணை முதலமைச்சர் ஆக்கலை அப்படின்னு ஆதவ் கேட்குறாரு. நேற்று வந்தார் அரசியலுக்கு, வந்து மூன்று வருஷம் தான் ஆகுது, அவரை துணை முதலமைச்சர் ஆக்குறீங்க. அவர் கேட்குறது என்ன தப்பு இருக்குது? அவருடைய கட்சி தலைவருக்கு அவர் துணை முதலமைச்சர் பதவி வேணும்னு கேட்குறது ஒரு தப்பும் கிடையாது. என்ன தப்பு இருக்குது? இதை போட்டுக்கிட்டு திமுக மேடையில் இந்த தமிழன் பிரசன்னான்னு சொல்லிட்டு அப்படியே அவ்வளோ பெரிய பேச்சு பேசுகிறாப்புல. இன்னும் ஏகப்பட்ட அமைச்சர்கள் பேசுகிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. ம் உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய வேலை, நீங்கள் செய்ய பார்க்குற வேலைகளை நீங்கள் தரமாக செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா மக்கள் வந்து உங்களை நம்புவாங்க.
இலவச பஸ்ஸுன்னு சொன்னீங்க. இலவச பஸ்ஸில் ஏறினா என்ன கேள்வி கேட்குறான்? பஸ் கண்டக்டரே மதிக்க மாட்றான். ஓ பஸ் பஸ் ஸ்டாப்பில் நிற்க மாட்டேன், கொஞ்சம் தூரத்தில் போய் நிற்க மாட்டேன்னு சொல்கிறாங்க பெண்கள்லாம். நாங்கள் பத்து ரூபா இருபது ரூபா காசு கொடுத்துரும் போய்க்கிறோம், எங்களுக்கு மரியாதை இல்லாமல் பேசுகிறாங்க. அமைச்சர் பொன்முடி என்ன சொன்னார்? ஓசி ஓசி பஸ்ஸில் போகிறீங்க அப்படின்னு பேசினார்ல, எவ்வளோ கேவலமாக பேசினார். ம் யார் விட்ட காசு? திமுக கட்சி கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து அதுலேருந்து நிதி நிதியை ஒதுக்கி மக்களுக்கு இலவசம் பஸ்ஸு கொடுக்குறீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். மக்களோட வரி பணம், அப்படி இல்லைன்னா கடனை வாங்குறீங்க, கடனை வாங்கி மக்களுக்கு கொடுக்குறீங்க. இப்படி கடனை வாங்கி கடனை வாங்கி கொடுத்து தானங்க தமிழ்நாட்டோட கடனை தொண்ணூறு லட்சம் கோடி கடன் சொல்கிறாங்க. சாதாரணமாக ஒரு கவுன்சிலராக இருக்கவன், ஒரு எம்எல்ஏ இருக்க ஆள், ஒரு எம்பி எம்எல்ஏ எம்பி இந்த மாதிரி இருக்க ஆளுங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமாக இருக்காங்க. அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அவங்க சொத்து பார்த்தீங்கன்னா கூடிடுது. சொத்து மதிப்பு எப்படி கூடுது? அவர்களுக்கு வருமானம் எங்கேருந்து வருது? திமுக கட்சியில் இருக்கவங்கள யாராச்சும் கேட்டிருக்கீங்களா? தலைமை தலைமை கேட்டு உனக்கு இவ்வளோ சொத்து எப்படி வந்துச்சு, என்ன பண்ண, எப்படின்னு வருமானம் வந்துச்சு கேட்டிருக்கீங்களா? இல்லை மத்திய ஒன்றிய அரசு இன்கம் டேக்ஸ் ஆட்சியை விட்டு, இன்கம் டேக்ஸ் அதிகாரிகளை விட்டு அவங்கள செக் பண்ணி பிடிச்சிருக்காங்களா? பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாங்க, நீங்கள் பேசுகிற மாதிரி பேசி அப்படியே நள்ளிட்டு வந்துடுறீங்க. அதே நடக்குது. ஏங்க இதுக்கு முன்னாடி இப்போ எத்தனையோ இடி ரைடு வந்துச்சு, இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துச்சு. ஆ ஜெகத்ரட்சன் அவர்கள்லாம் எத்தனையோ கோடி லட்சத்தை அபதாரமாக கட்டினார். அவருக்கு என்ன பண்ணீங்க நீங்கள் திமுக கட்சி? அவருக்கு மேடையில் அவரை அவருக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்குறீங்க, திமுக கட்சியில் பெரிய சாதனையாளர் அப்படின்ட்டு. ஆ டிஆர் பாலு என்ன செய்கிறாரு? எம்பியாக இருக்கார், அவர் மையம் அமைச்சராக இருக்கார். அவர் என்ன தொழில் பண்ணுறாரு? கப்பல் துறைமுகத்தை வச்சு நடத்துகிறாரு, கப்பல் கம்பெனியாக வச்சுருக்காரு, சாராய ஆலைகள் வச்சு நடத்துகிறாரு. ஆ தமிழ்நாட்டில் உள்ள உண்மையிலேயே அக்கறை உள்ள நீங்கள் இந்த மாதிரி செய்கிறவங்கள கொஞ்சம் குறைச்சி நிப்பாட்டுங்க. மக்கள் திருந்தி நல்லபடியாக மாறட்டும். நம்ம ஊரில் தென்னை ம தென்னை ம தென்னை மரத்தில் பால் இறக்கி கொடுக்கலாம், அரசாங்கமே வைங்க. பனங்கல்ல இறக்கி அரசாங்கமே வைங்க. பனங்கல்ல இறக்கி பனங்கருப்பட்டி தயார் பண்ணி வைங்க. கரும்பு உற்பத்தி பண்ணி வெல்லம் அதை வைங்க ரேஷன் கடையில். செய்யலாம்ல, எதுலேயோ வருமானம் இருக்குல்ல, அதெல்லாம் செய்கிறீங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டேறீங்க. யாராச்சும் புதுசாக வந்து ஒரு கட்சியை தொடங்கி திமுக எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டக்கூடாது. இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது, இவங்களாம் என்ன பேசுகிறாங்க, இவர் மக்களை போய் சந்திச்சிருக்காரா, இவர் மக்கள் பிரச்சனை தீர்த்து வச்சுருக்காரா, அவங்க என்ன ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்களா, அவங்க வந்து தீ பேசுகிறதுக்கு தீர்த்து வைக்கிறதுக்கு? ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது திமுக அரசு, நீங்கள் தான் தீர்த்து வைக்கணும். அவங்க எந்த அதிகாரமும் இல்லாமல் எப்படி தீர்த்து வைப்பாங்க? அவங்களால முடிஞ்ச உதவி பண்ணுவாங்க.
அதான் செய்வாங்க. மக்களே சிந்திச்சு பாருங்கள். யாருடைய காசில் அவங்க நலத்திட்ட பணிகளை செய்கிறாங்க? மக்களுடைய வரி பணத்தில் செய்கிறாங்க. அந்த வரி பணத்தை அவங்க முறையாக செயல்படுத்தி முறையாக பண்ணுறாங்களான்னு யோசிச்சு பாருங்கள். ஒரு பாலம் கட்டி ஒரு நாலஞ்சு மாதத்துல அது அரிச்சிட்டு போகுதுன்னா பதினாறு பதினாறு கோடி ரூபான்னு சொல்கிறாங்க. ஆ நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்க, அந்த வீடு சரியாக கட்டலைன்னா அந்த கொத்தனார் பிடிச்சி என்ன பேச்சு பேசுகிறீங்க? ஆ அதே மாதிரி பாலம் கட்டி முடிஞ்சு போச்சுன்னா அதை பற்றி பேசணும். ஏன் இந்த மாதிரி நடக்கணும்? அரசு பள்ளிக்கூட கட்டடங்கள்லாம் தரமாக கட்டுறாங்கன்னு பார்த்தீங்களா? கோயம்புத்தூரில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கட்டடம் திறந்து வைக்கிறாரு. அந்த கட்டடம் அரசு கட்டடங்கள் தான். ஆனால் அரசு கட்டி கொடுக்கல, தனியார்கிட்ட கொடுத்து நாங்களே நல்ல தரமான கட்டடம் கட்டித்தரோம் அப்படின்ட்டு தனியார் போய் வேலை பார்த்து கட்டடத்தை ஒப்படைச்சிருக்காங்க அரசாங்கத்திட்ட. இவர் போய் திறப்போல பண்ணி வந்துருக்காரு பள்ளிக்கூடத்தை. ஏன் அந்த நிலைமை வருது? ஏன் அரசாங்கம் நினச்சா அந்த வேலையை முறையாக செய்ய, முறையாக கரெக்டாக செஞ்சு அதை மக்களுக்கு பயன்பாடு கொண்டு வர முடியாதா? எவ்வளவோ வேலை பார்க்குறோம்னு சொல்கிறீங்கல்ல, எல்லா வேலையும் முறையாக பாருங்கள், முறையாக செய்யுங்க. தண்ணியை வந்து திருவண்ணாமலை பக்கம் அந்த பக்கத்தில் அதிகமான வெள்ளங்கள் வந்துருச்சு, மக்கள்லாம் சிரமப்படுறாங்க. அங்கே சென்னையில் இருக்க மக்கள் எந்த தண்ணியும் இல்லாமல் எடுத்துட்டோம் அப்படின்னா மற்ற மாவட்டத்தில் இருக்க நீங்கள் தானே பார்க்கணும். மற்ற மாவட்டத்தில் இருக்கவங்க நீங்கள் தானே பார்க்கணும். நாலு நாள் அந்த மக்கள் கட்டுற கஷ்டத்தை என்றைக்காவது போய் பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இந்த அமைச்சர்கள்லாம் இப்போ பேசிட்டாங்கன்னு சொல்லி எவ்வளோ பேசி பேசுகிறாங்க. மக்கள் பசியும் பட்டினியுமாக கிடக்கும்போது நீங்கள் போய் நேரில் போய் நின்று பார்த்து ஆதரவு கொடுத்தீங்களா? பேசியிருக்கீங்களா? நாலஞ்சு நாளுக்கு அப்புறம் தானே போகிறீங்க, மக்கள் ரோட்டில் நின்று போராடினதுக்கப்புறம். அப்புறம் இப்படி இருக்கும்போது ம பேச தானே செய்வாங்க. ஏன் இப்போ வந்து கூத்தாடின்னு சொல்கிறாரு. கூத்தாடி இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், சினிமா செய்திகள்லாம் கேட்குறதில்ல அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு. இப்போ முதலமைச்சராக இருக்கார்ல ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், அவங்க சினிமா துறையில் படம் நடிக்கலையா? இல்லை உதயநிதி ஸ்டாலின் சினிமா துறையில் படம் நடிக்கலையா? ஜெயலலிதா அவர்கள் நடிக்கலையா? எம்ஜிஆர் அவர்கள் நடிக்கலையா? ஏன் ஐயா கலைஞர் அவர்கள் திரைக்கதை வசனம் எழுதலையா? சினிமா துறையில் எல்லாம் சினிமா துறையிலேருந்து வந்தவங்க தானே. இன்றைக்கி வந்து நான் வந்து சினிமா இதெல்லாம் பார்த்து செய்தியெல்லாம் பார்க்குறதில்ல அப்படின்னா இதெல்லாம் எவ்வளோ ஒரு ஏகத்தாளமாக பேசுகிறாரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆ ஒரு பதவிக்கு வந்துட்டா வந்து அவருடைய இது வந்துருமா பேசுகிறதுக்கு? சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு பதவியில் இருக்காருன்னா அந்த பதவிக்குள்ள வேலையை முறையாக செய்யணும், முறையாக பார்க்கணும், மக்கள் குறையில்லாமல் சரி செய்யணும். ஒன்றும் இல்லைங்க, மலையில் குடி இருந்து வாழ்கிற மக்கள் சாதி சான்றிதழ் கேட்டு மதுரை மாவட்டத்தில் போராட்டம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது நாள். இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கீங்களா? பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் போக முடியாமல் பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் அனுப்ப மாட்டோம்ன்றாங்க. பள்ளிக்கூடம் போனால் சாதி சான்றிதழ் வேணுன்றான். என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் வந்து இத்தனை வருஷ காலமாக, எழுபத்தஞ்சி வருஷ காலமாக தமிழ்நாட்டில் இந்த திமுக கட்சி தான் கம்பீரமாக நிற்கிது அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, ஏன் இப்போ மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க? ஏன் போராடுறாங்க? எங்கெங்கே போராடலை? இந்த திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த மூன்று வருஷத்தில் யார் போராடலைன்னு சொல்லுங்கள். யாராச்சும் போராடாமல் இருந்திருக்காங்களா? எல்லா மக்களும் போராடி இருக்காங்க. அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு பண்ணி வச்சுருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ மதுரையில் வந்து மேலூர் பகுதியில் நம்ம ஸ்டங்ஷன் சுரங்கம் அமைக்க போகிறோம்னு சொல்லி இந்த மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிராம மக்கள் போராட்டம் பண்ணி பெரிய கலவரத்தை உண்டு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சட்டமன்றத்தை கூட்டி அதில் பேச போகிறோம்ன்றீங்க. ஏன் சட்டமன்றத்தில் நீங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு அனுப்புங்க, இந்த மாதிரி திட்டமெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாதுன்ட்டு ஏன் செய்யலை? இதுக்கு முன்னாடி எட்டு ஒம்பது மாதமாக பத்து மாதமாக என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அவங்க ஏற்கனவே உங்கள்கிட்ட அனுமதி கேட்டு தானே செஞ்சோம்னு சொல்கிறாங்க. இப்போ தான் உங்களுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து மக்கள்கிட்ட பேசுகிறீங்க, அதெல்லாம் வர விட மாட்டோம் அப்படின்ட்டு. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தீங்க? மக்கள் கேட்பாங்க. மக்கள் கேட்குறது நீங்கள் பதில் சொல்லித்தே ஆகணும். மக்கள் கேட்குற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லித்தே ஆகணும். பதில் சொல்லாமல் எதையாச்சும் ஒன்று பேசிட்டு போனீங்கன்னா எப்படி சரியாகுமா? மக்களே பாருங்கள், நடந்து கொண்டு இருக்கிற நிலைமையை பாருங்கள். இதே மாதிரி தொடர்ந்து இவர்கள் பண்ணிக்கிட்டே இருந்தாங்கடா ஆ என்ன நடக்கும் தமிழ்நாட்டில்? சிந்திச்சு பாருங்கள் நண்பர்களே. அரசியல் பேசுங்க, பேசாமல் ஒதுங்கி போகாதீங்க. உங்களுடைய கருத்துக்களை ஏதாச்சும் ஒரு இடத்துல பேசுங்க. பத்து பேர் பேசும்போது தான் தெரியும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு, தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு அரசியல் எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்னா பாருங்கள். இது நமக்கு தேவையில்லை தேவையில்லைன்னு போகும்போது ஒரு சாமானிய மனுஷன் எல்லோரும் அரசியல் பேசணும். இது நமக்கு தேவையில்லைன்னு போனால் அப்புறம் யாருக்கு தான் தேவை? படித்த இளைஞர்கள் முன் வந்து இந்த அரசியலில் பேசி நல்லது கெட்டது நல்ல ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்கள் தொகுதியில் நிப்பாட்டி ஜெயிக்க வச்சு தமிழ்நாடு அரசினுடைய சட்டசபைக்கு அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கானவராக அவர் செயல்படுவார். மாறி மாறி இந்த திமுக அதிமுக இப்படி மாறி மாறி வந்துச்சுண்டா இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குறை சொல்லுவாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சிந்திச்சு பாருங்கள் உறவுகளே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்க உறவுகளே. தொடர்ந்து பயணிப்போம். நன்றி.